Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு நாள் கடவுள் வந்து யோசனை பண்ணாராம், இந்த பூமியில் மனுஷங்களாம் எப்படி சந்தோஷமாக இருக்காங்க, அவங்க எந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் சந்தோஷப்படுறாங்க, ஓகே சந்தோஷமாக இல்லாத மனுஷங்களை போய் சந்தோஷப்படுத்தலாம், ஸோ இது இந்த எக்ஸசைஸ் போய் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணியிருக்காரு, மேல்லோகத்துலேருந்து கீழோகத்துக்கு வந்திருக்காரு. கீழோகத்துக்கு வந்துட்டு இவர் வந்து ஓகே யாராச்சும் ஒரு வீட்டுக்கு போய் எப்படி தான் சந்தோஷமாக இருக்காங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து நடந்துகிட்டே இருக்காரு. நடந்துகிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு வீடை பார்க்குறாரு. இவருக்கு என்ன தோணுச்சோ தெரியல, அப்படியே நேராக அந்த வீட்டுக்குள்ளே போயிடுறாரு. அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு அவர் சொல்கிறாரு, நான் வந்து கடவுள் வந்திருக்கேன், நீங்கள் வந்து எப்படி சந்தோஷமாக இருக்கீங்கன்னு பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னா அவர் வந்து ஓகே அப்படின்னு பார்த்துட்டு அவர் ஒன்றுமே சொல்லலையா. அவர் சொன்னார், உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, எதை கொடுத்தா உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் எதில் சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னா அவர் வந்து எனக்கு வந்து வாழ்க்கையில் வந்து எல்லாமே இருக்குது, ஆனால் சந்தோஷமே இல்லை, எனக்கு நிறையா செய்யணும்னு நினைக்கிறேன், இன்னும் நான் வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறேன், எனக்கு முன்னேற்றம் இல்லாதனால எனக்கு சந்தோஷம் இல்லை கடவுள் அப்படின்னு சொல்கிறார். இவர் வந்துட்டு ஓகே உங்களுக்கு என்ன இருந்தாலும் எனக்கு நான் நினச்சது எல்லாமே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, நான் நினச்சது எல்லாமே கிடைச்சாதான் எனக்கு சந்தோஷம் வரும்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே இந்த கடவுள் என்ன பண்ணுறாரு, அப்படியே ஒரு இந்த விரலை நீட்டி ஓகே இந்த இது விரலை நீட்டினோடனே அவர் நீட்டின விரல் எங்கெங்கே அவர் விரல்லாம் நீட்டுறாரோ அந்தந்த இடத்துல வந்து அது எல்லாமே தங்கமாக மாறிடுதான். தங்கமாக மாறினோடனே அவரை கடவுள் வந்து அவரை பார்த்துட்டு இப்போ உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னோடனே இவர் மூஞ்சியில் ஒரு ரியாக்ஷனுமே இல்லையா, அப்படியே ஒரு மாதிரியாகவே இருந்தாராம். சரி இவர் என்ன சந்தோஷமே இல்லாமல் இருக்காருன்னு சொல்லிட்டு கடவுள் என்ன பண்ணுறாரு, விரலை நீட்டி இந்த எல்லா அந்த ரூமில் இருக்கிற எல்லா ஃபர்னிச்சர் எல்லாமே தங்கமாக மாற்றிறாரு. தங்கமாக மாற்றினோடனே அவர் கேட்குறாரு, இப்போ கடவுள் கேட்குறாரு, உங்களுக்கு இப்போ சந்தோஷம் வருதா அப்படின்னோடனே, இல்லை கடவுள் எனக்கு இதுலேயும் சந்தோஷம் இல்லை. ஓகே உங்களுக்கு எதை பண்ணாதான் உங்களுக்கு சந்தோஷம் வரும், உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள், அதை நான் உங்களுக்கு பண்ணுறேன், உங்களுக்கு அதில் சந்தோஷம் வருதான்னு பார்க்கலாம் அப்படின்னோடனே அவர் சொல்கிறாரா, நான் கேட்பேன் நீங்கள் தப்பாக நினைக்க மாட்டீங்களா அப்படின்னோடனே, இல்லை நீ நான் வந்து உனக்கு கொடுக்கணுன்னு தான் வந்திருக்கேன், நீ எதை வேணாலும் கேளு, அது உன்னோட சௌரியம் அப்படின்னு கேட்டோடனே இவர் வந்து சொல்கிறாரா, கடவுள் நீங்கள் அந்த நீட்னீங்கள அந்த விரல் தான் எனக்கு வேணும்னு கேட்டாராமா. உடனே கடவுள் வந்துட்டு, அப்பா கடவுள் அப்பா இந்த மனுஷங்களை நம்ம திருப்தியே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சிரிச்சுட்டே போயிடுறாராமா. இதுதான் கதை. என்ன கதை அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு வந்து எது கொடுத்தாலும் ஆசை தீரவே தீராது, பேராசை இருந்துக்கிட்டே இருக்கும். அட் the cost of கடவுளோட விரலை கூட கேட்குற அளவுக்கு வந்து இவங்களுக்கு வந்து அந்த பேராசை போல அப்படிம்பாங்க. ஸோ இந்த பொன் முட்டை விடுற வாத்தை வந்து ஒரு டெய்லி முட்டை வரும்னு பார்க்காம முட்டையை அறுத்து பார்க்கணும்னு நினைப்பாங்க இல்லையா, அதுதான் சில மனுஷத்தன்மை இருக்குது. அது இல்லாமல் இருக்கிற விஷயத்தை வச்சு நம்ம திருப்தியாக கொடுக்கணும். ஓகேயா?